கடவுளுக்கு அணிவிக்கும் மாலை அல்லது எலுமிச்சை பழங்களை ஊசியில் கோர்க்கலாமா? அதாவது நம்ம வந்து கடவுளுக்கு வந்து மாலை சாட்டுறதோ இல்லை எலுமிச்சை பழம் வந்து இத்தனை எலுமிச்சை பழம் வந்து மாலையாக சாட்டுறோம்லாம் வேண்டியிருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து வேண்டும் போது நிறைய பேர் இந்த பூக்கள்லாம் வந்து நம்ம வந்து ஊசியில் கோர்த்து எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வந்து ஊசியில் கோர்த்து தான் நம்ம வந்து மாலையாக வந்து எலுமிச்சம்பழத்தெல்லாம் போட முடியும் இல்லைங்களா? அதனால் இந்த ஊசி அப்படிங்கக்கூடிய ஆயுதத்தினால் காயப்படுத்தப்பட்ட மலர்களையோ இல்லைன்னா கனிகளையோ இறைவனுக்கு அணிவிக்கக்கூடாது. மாலைகளை இந்த மாலையை வந்து மலர்களை வந்து நம்ம வந்து கட்டி தொடுத்தே வந்து இந்த நூலால் கட்டுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கட்டி இறைவனுக்கு வந்து போடுறது வந்து நல்லது. அதே மாதிரி வந்து எலுமிச்சம்பழத்தை வந்து இறைவனோட பாதத்தில் அர்ப்பணிக்கிறது ரொம்பவுமே சிறப்பு இருக்குங்க, ரொம்பவுமே நல்லதாகவும் நடக்கும்.